நான் என்னதான் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணாலும் எனக்கு கெட்ட பேர் மட்டும் தான் கிடைக்குது. நான் செஞ்ச நல்லதுக்கான பாராட்டுகளே எனக்கு கிடைக்கிறது கிடையாது. மாறா அதுக்கு வந்து எனக்கு கெட்ட பேர் தான் கிடைக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனையை சந்திச்சுட்டே இருக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வீடியோ எண்டில் ஒரு நல்ல தெளிவான மைண்ட் செட் கிடைக்கும். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்ததா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நல்லது பண்ணி கெட்ட பேர் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை மூலியமா சொல்றேன், கேளுங்க. ஒரு வாட்ச்மேன் ஒருத்தர் நகை கடையில நைட் டைம்ல வாட்ச்மேன் வேலை பார்க்கறாரு. அவர்கிட்ட ஒரு நாயும் ஒரு கழுதையும் வச்சிருக்காரு. இரவு நேரத்துல அந்த நகை கடைக்கு முன்னாடி வாட்ச்மேன் வேலைக்கு போறப்ப இந்த நாயையும் கழுதையும் கூடவே கூட்டிட்டு போயிடுவாரு. அப்படி கூட்டிட்டு போயிட்டு இருக்கப்ப ஒரு நாள் அந்த நகை கடைக்கு திருட வரான். திருட வந்த உடனே இந்த நாய் எதுவுமே கத்தாம அமைதியா உட்காந்துருக்கு. இதை பார்த்துட்டு கழுதை சொல்லுது, திருட வந்திருக்கான், நீ கொலைச்சு ஓனரை எழுப்பி விடு, ஓனரை எழுப்பி விடுன்னு சொல்லுது. ஆனா அந்த நாய் உடனே கேக்குது, கொலைக்கிறது ஏன் வேலையா, நான் எதுக்கு ஓனர் எழுப்பணும், என்னாட்டெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த நாய் படுத்து தூங்குது. உடனே இந்த கழுதை சத்தம் போடுது. இதை கேட்டுட்டு அந்த ஓனர் சொல்றாரு, ஏன் கழுதை கத்திட்டு இருக்க, தண்ணி ஏதாவது வேணுமா அப்படின்னு குரல் கொடுக்குறாரு. இதை கேட்டோடனே திருட ஓடி போயிடறான். மறா நாள் ஆகுது. அதே மாதிரி கழுதை நாயை வெளியில கட்டி போட்டு இவர் தூங்குறாரு. அப்ப ரெண்டாம் நாளும் திருடன் வரான். வந்தோடனே அதே மாதிரி இந்த கழுதை அந்த நாயை கத்த சொல்லுது. ஆனா அந்த நாய் கத்தல. உடனே இந்த கழுதை இன்னைக்கும் கத்துது. கத்துனோடனே ஒன்னே ஒன்னா சொல்றாரு, டெய்லியும் உனக்கு இதே வேலையா போச்சு, உன்னாட்டி எனக்கு தூக்கம் போகுது அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இவர் சத்தம் கேட்ட உடனே திருடன் ஓடி போயிடுறான். மூணாம் நாளும் இந்த திருடன் வரான். இதே மாதிரி நாய் கத்தல, கழுதை கத்த ஆரம்பிக்குது. உடனே ஓனருக்கு கோவம் வந்துடுது. பக்கத்துல இருக்கிற ஒரு குச்சை வச்சு அந்த கழுதை தலையிலேயே போடுறாரு. அமைதியா இருக்க மாட்டியா, டெய்லி உன்னாட்டி எனக்கு தூக்கமே கெட்டு போகுது, என்ன நீ நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த கழுதையை நாலு சாத்து சாத்துறாரு அந்த குச்சை வச்சு. திருடன் அதை பார்த்துட்டு ஓடி போயிடுறான். இப்ப நீங்க கேட்ட வரைக்கும் இந்த கதையில யார் மேல தப்புன்னு சொல்லுவீங்க? சும்மா தூங்கிட்டு இருந்த நாயம், இல்ல நல்லது பண்றேன்னு நினைச்சு கத்துன கழுதை மேலையா, இல்ல கழுதை நல்லதுதான் பண்ணிருக்குன்னு தெரியாம அடிச்ச அந்த முதலாளி மேலையா? இந்த மூணு பேர்ல கழுதை மேலதான் தப்பு. இந்த கழுதை அப்படி என்ன பண்ணுச்சுன்னு கேக்குறீங்களா? நாய் பண்ற வேலையை கழுதை பண்ணிருச்சு. அதுதான் கழுதை பண்ண தப்பு. இப்ப முத நாளே அந்த கழுதை கத்தாம கத்துறது நம்ம வேலை இல்லைன்னு கம்முன்னு இருந்திருந்தா திருடன் வந்து நகையை திருடிட்டு போயிருப்பான். அப்ப அந்த ஓனர் நாயை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிருந்திருப்பாரு. அப்ப அந்த நாய்க்கு தெரிஞ்சிருக்கும், திருடன் வந்தா கத்த வேண்டியது நம்மளோட வேலை அப்படின்னு. இப்ப முந்திரி கொட்டையாட்டம் இந்த கழுதை கத்துனதுனால இது எதுக்கு கத்துச்சு என்ன கத்துச்சுன்னே தெரியாம ஓனர் இந்த கழுதையை அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கழுதை நல்லது செஞ்சுட்டு கெட்ட பேரும் அடியும் வாங்கிட்டு உட்காந்துருக்கு. நம்ம பல பேர் இப்படிதான் அடுத்தவங்க செய்ய வேண்டிய வேலையை முந்திரி கொட்டையாட்டம் முன்னாடியே போய் முந்திட்டே செஞ்சிடுறது. செஞ்சுட்டு ஐயோ நான் நல்லதுதான் பண்ணேன், எனக்கு கெட்ட பேர் வந்துருச்சு அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடப்போம். நம்மளுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் தயவு செஞ்சு செய்யுங்க. நீங்க வாழ்க்கையில கெட்ட பேரே வாங்க மாட்டீங்க. நம்மளுக்கு கொடுத்துருக்க மாதிரிதான் அறிவு, திறமை எல்லாமே மற்ற எல்லா மனிதர்களுக்கும் கடவுள் கொடுத்துருக்காரு. அவங்க அவங்களுக்கு உதவி தேவைப்பட்டா நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க, எனக்கு கொஞ்சம் இந்த உதவியை செஞ்சு கொடு. அப்ப நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னா அந்த உதவிக்கான மரியாதை, பாராட்டுக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடியே நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு வேளை தப்பாயிட்டா இதை யார் உன்னை பண்ண சொன்னாங்க, இதை நீ எதுக்கு பண்ணுன்னு நம்ம மேல தேவையில்லாத பழிகள் தான் வந்து சேரும். நம்ம நல்லது செஞ்சும் கெட்ட பேர் தான் வாங்கிக்குவோம். நம்மளுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் செய்யுங்க. அடுத்தவர்களுக்கு உதவின்னு வந்து கேட்டா மட்டும் உதவி செய்யுங்க. போய் நல்லது செய்யறோம்னு சொல்லி தேவையில்லாத உதவிகள் செஞ்சு கெட்ட பேரு வாங்கிக்காதீங்க.